திகட சக்கர செம்முகம் மைந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்று. நம் காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் நாங்கள், அதாவது ஒரு பாடல், அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த பாடல் வந்து எதை சுட்டி காட்டுதுன்னா, அதாவது ஒரு ஒருவரோட வாழ்க்கையில் திடீர் மாற்றம், ஏதாவது ஒரு நிகழ்வுகள் அந்த வாழ்க்கையில் வந்து நல்ல நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அவருக்கு அதுலேருந்து ஒரு மாற்றங்கள் வரும் இல்லையா? இப்போது ஒழுங்காக படிச்சிட்டு இருப்பான், ஒரு காலேஜ் லெவல் போகிறதுக்கு முன்னாடியே அவனோட திறமை வெளிப்படும். ஸ்கூல் படிக்கும் பொழுதே ஏதாவது ஒரு வகையில் திறமை வெளிப்பட்டு அதுலேருந்து ஜம்பாய் ஜம்பாய் டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பான். நல்ல பல கோடிக்கு அதிபதி ஆகிடுவான். ஸோ அவன் காலேஜ் கூட முடிக்க மாட்டான், காலேஜ் கூட போக மாட்டான். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் ஒரு சிலருக்கு. அந்த மாதிரி ஜாதகங்கள் நிறைய இருக்குது. இப்படி வந்து இப்படி சரி கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலேஜில் போய் சேர்ந்து படிப்பாங்க. காலேஜில் படிக்கும்போது ஏதாவது ஒரு திறமை அவர்கிட்ட இருந்து வெளிப்பட்டு அதனால் அவரை வந்து ஒரு நல்ல பொசிஷன் கொண்டு போய் மேலே கொண்டு தூக்கி உட்கார வச்சிரும். இப்படி ஒவ்வொரு லெவலுக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் கொடுத்து இந்த கிரக நிலை யோகா அமைப்பு வேலை செய்யும் பொழுது அந்த ஜாதகனை கொண்டு எங்கேயாவது கொண்டு தூக்கி டாப் லெவலில் உட்கார வச்சிடும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி தான் அந்த ஒரு பாடல் வந்து இருக்குது. அதாவது வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறவன் திடீர்னு ஒரு கல்யாணம், ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணம் பண்ணிடுறான்னு வச்சுங்களேன். திருமணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வந்ததுக்கப்புறம் மனைவி வந்ததுக்கப்புறம் ஒரு சில யோகங்கள் வந்து அவன் டாப் லெவலில் போயிடும். பாரு நல்லா இருந்தான், கல்யாணம் பண்ணான், எங்கேயோ போயிட்டான் பாரு, நல்ல யோகண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கவங்களுக்கு, நெடுங்காலம் கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல அமைப்பு வந்து வாழ்க்கையில் முன்னேறி நல்ல செல்வ செழிப்போடையும் செல்வாக்கோடு இருக்கிறவங்கள நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அது அவங்களோட புண்ணியம்னு சொல்லலாம் இல்லையா? அவங்களோட ஜாதக அமைப்புன்னு கூட சொல்லலாம். அப்படிதான் இந்த ப சொல்ல போகிற பாடலில் வந்து திருமணமாகி ஒருத்தருக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தையினால் அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய ஒரு செல்வ செழிப்பும் இவருக்கும் வந்து சேர்ந்து அது இவரையும் டாப்பாக ஆக்கிடும், அந்த குடும்பத்தையே வேறு லெவலுக்கு கொண்டு போயிடும், நல்ல வசதி வாய்ப்போடு ஆக்கிடும் இல்லைங்களா? அப்படியான ஒரு கிரகநிலை இருந்தால் எப்படின்னு அப்படி ஒரு பாட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பாடல் என்னன்னா, அதாவது என்ன சொல்ல வரோம்னா, அந்த பாட்டு வந்து அதாவது வருமனவே மதிதனக்கு நாளில் பொன்னன் வந்திடவே இருபேரும் சுவர் வீடாக தருமனவே மறைதனக்கு முன்னும் பின்னும் சுபர்கள் வீடாகி அவர் வந்துற்றால் பெருமுதலே தோன்றிடும் சேய்க்கு வருநாள் தொட்டு பெற்றிடுவான் வெகுநிதியால் அங்கனவன் தந்தை திருவுடனே சாதகர்க்கு செல்வம் பூமி சேர்க்கை பல முயற்சிகளும் கீர்த்தியாமே அப்படின்றான் சார். இந்த ஒரு அருமையான பாடல் இல்லைங்களா அது. இதில் என்ன சொல்ல வரான்னா, வருமனவே மதிதனக்கு நாளில் பொன்னன்றான். ஆமாம், அதாவது வருமனவே, அதாவது சந்திரன் அமைந்த வீடாக அதுக்கு நாலாம் இடத்துல பொன்னன்றான். அதாவது இது வந்து சுபர் வீடுன்னு தான் கொடுத்துருக்கான் அந்த இடத்த, நட்பு வீடுன்னு சொல்லலை. சுபர் வீடுன்னா நமக்கு வந்து ஜோதிட சாஸ்திரங்கள் சுப கிரகங்களை சுட்டி காட்டியிருக்கு. குரு சுக்கிரன், குரு வந்து சுபர் வீடு, சுக்கிரன் சுபர், சுக்கிரன் சுபர், வளர்பிறை சந்திரன் சுபர், எந்த கிரகத்துடன் சேராம தனியா நின்றால் புதன் சுபர். அந்த குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் அடுத்த வர சுக்கிரன், இவங்கெல்லாம் நான்கு கிரகங்கள் சுபர்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சுபர் வீடுன்னு சொல்லுது. அந்த சுபர் வீடுங்கும்போது இவங்களோட நாலு பேர்த்து வீடாகத்தான் இருக்கணும். ஒன்று குருவோட வீடாக இருக்கணும், இல்லைன்னா சுக்கிரனோட வீடாக இருக்கணும், இல்லைன்னா வளர்பிறை சந்திரன் வீடாக இருக்கணும், தனி புதன் வீடாக இருக்கணும் இல்லைங்களா? இப்போ நான்கு வீடுன்னு வந்துடுது இல்லைங்களா? இப்போ நான்கு வீடுன்னு பார்க்கும்போது கடக ராசி வந்துடும், மிதுனம் வந்துடும், கன்னி வந்துடும், ரிஷபம் வந்துடும், துலாம் வந்துடும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசும் மீனமும் வந்துடும். இவங்கெல்லாம் சுபர் வீடுன்ற கணக்கில் வந்துடுவாங்க. இது வந்து லக்ன அமைப்புக்கோ பார்த்தி லக்ன அமைப்புக்கோ ராசி அமைப்புக்கோ தற்கால மித்ரு நிரந்தர சத்ரு மித்ரு இந்த கணக்கில் வராது. இதை எடுத்துக்கிட்டு நீ குழப்பிக்க வேண்டாம். இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்க வரிகளுக்கு உண்டான அர்த்தம் சுபர் வீடாக, அவ்வளோதான். மற்றபடி எதையும் எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, ஆறாம் வீடு, மறைவு ஸ்தான வீடு இதெல்லாம் இங்கே வரவே கூடாது. வந்துடுச்சுன்னா அது வந்து நம்ம இந்த பாட்டை வந்து குழப்பிடும். பட் அது வேற வேற ஒரு ட்ராக்கில் போகணும். அது வந்து நம்ம ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பலன் பார்க்கும் பொழுது நடக்கக்கூடிய தசா புத்தி இந்த அமைப்பெல்லாம் போகும்போது அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்பொழுதுக்கு ஒரு ஜாதகனுக்கு ஒரு டக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு யோகா அமைப்பு வரணும்னா எப்படி இருக்கும் தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது தான் வருமெனவே மதித்தனக்கு நாளில் பொன்னன்றான். அதாவது நான்காம் வீட்டில், அதாவது சந்திரனுக்கு நான்காம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கணும். வந்திடவே இரு பேரும் சுபர் வீடுன்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே சுபர் வீடாக வந்து உக்காந்துருக்கணும். இவங்களுக்கு மறைதனுக்கு முன்னும் பின்னும், அதாவது நம்ம குரு இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் சுபர் வீடாக இருக்கணும்ன்றான். அதாவது சுபர் வீடாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அவங்களுக்கு முன்னும் பின்னும் சுபரோட வீடு. அந்த கிரகம் பாவ கிரகமாக இருந்தாலும் சுபத்தன்மை பெற்றிருக்கணும். எப்படி அதுன்னா அது ஒரு லைன் இருக்குது இல்லைங்களா? அதாவது சுபகிரக பார்வை பெற்றுவிட்டால், சுபகிரகத்தோட சேர்ந்து விட்டால், சுபகிரக சாரத்தில் அமர்ந்து விட்டால், இப்படி வச்சுக்கலாம் இல்லைங்களா? கொஞ்சம் சுபம் பெற்றுவிடும். சரி, சுபகிரகத்தோட சேர்ந்தால் சுபகிரகத்தை பாவகிரகம் ஆக்கிடும்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது இதுல இருந்து எப்படி பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்த சறுக்க தான் செய்யும். ஆனால் அவங்க ஜாதகம் இந்த மாதிரி வராங்க, ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பலன் சொல்லும்போது அது கரெக்டாக வரும்ன்றது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது முன்னும் பின்னும் சுபர் வீடாக தருமனவே மறைதனக்கு முன்னும் பின்னும் சுபர்கள் வீடாக பெற்றிடுவோம் பெருமுதலே வரும் செய்கி. அதாவது அன்னைக்கு அவங்க குழந்தைன்னு ஒன்று வந்துட்டா அந்த கிரக நிலையோட குழந்தை பிறக்கிற காலத்துலேருந்து அந்த நாள் முதல் அந்த நிமிடம் வரை பெற்றிடுவான் வெகுநிதியான் ஜாதகன் தன் அப்படின்றான். அதாவது அந்த ஜாதகனோட தந்தை பெற்றிடுவான் வெகுநிதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்படி ஒரு நிலை வெகுநிதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவுடனே சாதகனுக்கு செல்வம் பூமி கிடைக்கும். அதாவது அந்த ஜாதகனுக்கும் அவனுக்கு கிடைக்க பெரிய ஜாதகனோட தந்தைக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொன்னும் பொருளும் செல்வாக்கு எல்லாமே அந்த பிறந்த குழந்தைக்கும் கிடைக்கும். அதாவது முயற்சிகள், அந்த ஜாதகனோட முயற்சிகளும் அந்த ஜாதகனோட தந்தையோட முயற்சிகளும் அன்று முதல் பெரிய வெற்றி அடையணும் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இந்த பாடலை முழுசாக இன்னொரு தடவை படிக்கிறேன். உங்களோட ஜாதகத்திலிருந்து ஒப்பிட்டு பார்த்துங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேற்கொண்டு நம்ம அடுத்த பாடலை பார்க்கலாம். வருமனவே மதிதனக்கு நாளில் பொண்ணு வந்திடவே இருபேரும் சுபர் வீடாக தருமனவே தனக்கு முன்னும் பின்னும் சுபர்கள் வீடில் வந்துவிட்டால் பெருமுதலே தோன்றிடும் செய் வருநாள் தொட்டு பெற்றிடுவான் வெகுநிதியால் கண் அங்கனவன் தந்தை திருவுடனே சாதகருக்கு செல்வம் பூமி சேர்க்கை பல முயற்சிகளும் கீர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.